அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. RR Dubai vlog and குக்கிங்க்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னடா, நம்ம சன்னா மசாலாவும் அதுக்கேற்ற சோளா பூரியும் தாங்க செய்ய போகிறோம். நம்ம வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இது டேஸ்ட்டாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சன்னா மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பூரி செய்கிறதுக்காக மைதா எடுத்திருக்கேன் நான். மைதாவுக்கு தேவையான அளவு, இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு எப்படி சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சோமோ அதே மாதிரி தான் இந்த மைதா சோளா பூரிக்கும் மாவு பிசையணும். நல்லா பிசைஞ்சு நல்லா இது பண்ணிக்கிங்க, பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. அவ்வளோதான், மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம மசாலா பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். சட்டியில் ஒரு எண்ணெய் ஊற்றி வச்சு வெங்காயத்தை போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த முந்திரி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 7-8 முந்திரி சேர்த்துருக்கேன். அப்போ தான் அந்த மசாலாவோட திக்னஸ் கொடுக்குங்க. அதுக்காக தான் நம்ம முந்திரி ஆட் பண்ணுறோம். டேஸ்ட்டும் நம்மளுக்கு கொடுக்கும். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு, முந்திரி வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 தக்காளி நான் சேர்த்துக்கிட்டேங்க. நீங்களும் உங்களுக்கு சேர்த்துக்கங்க. இந்த சன்னா மசாலா 4 பத்துக்கு தேவையான அளவு சன்னா மசாலா செஞ்சேன். 2 ஆட் பண்ணிக்கோங்க தக்காளி. இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. நல்லா மசியணுங்க தக்காளி. தக்காளி நல்லா மசிகிற முடி நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கிக்கங்க, சீக்கிரம் வதங்கிரும். நல்லா வசந்ததுக்கப்புறம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க.
அதுக்கப்புறம் நம்ம சன்னா மசாலா நைட்டு ஊற வச்சுட்டோம். 8 மணி நேரமாச்சு ஊறணுங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுட்டோம். வேக நாலஞ்சு விசில் விட்டோம்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் கடாயில் ஆயில் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கிக்கங்க அதை. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அக்கா சகப்பாக எனக்கு கலர் கிடைக்கிறதுக்காக காஷ்மீர் மிளகா 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். அதுக்கப்புறம் நம்ம நல்லா வதக்குனதுக்கப்புறம் உடனே வந்து நீங்கள் மசாலா சேர்த்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க, அப்போ கருப்பாக போயிடும். நம்ம ரெண்டு கொஞ்சம் வதக்கினோடனே நீங்கள் மசாலாவை ஆட் பண்ணிடுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதை வந்து ஊற்றிடுங்க. மசாலாவை நல்லா அலசி விட்டு ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம சீரகத்தூள் 1 டீஸ்பூன், பட்டை கிராம் தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் பட்டை கிராம் தூள் இல்லைன்னா கரம் மசாலா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம சன்னா மசாலா வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே ஊற்ற வேணாம், நீங்கள் இதுக்கே ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா கொதிச்சு வச்சு மசாலா அது போயிருச்சு பச்சை வாடை ஃபுல்லாக. அதுக்கப்புறம் சன்னா வேக வச்சது சன்னாவை வந்து இதில் போட்டுக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் நல்லா கொதிக்கட்டுங்க. நான் உப்பு சேர்த்து இது பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இது என்னென்னா வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, கஸ்தூரி மெத்தி, அதுதாங்க. நல்லா கையில் மசக்கி நல்லா தூவி விட்டுக்கோங்க. கொஞ்சம் சர்க்கரை வேணால் சேர்த்துக்கோங்க, கொஞ்சோண்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு நல்லா கொதித்து நல்லா கெட்டித்தன்மை வந்ததுக்கப்புறம் நீங்கள் மல்லித்தழை தூவி விட்டுட்டு நெய்யோ பட்டரோ சேர்த்து இதை போட்டுக்கோங்க. போட்டு கிண்டினா அவ்வளோதான், நம்மளுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஓரளவு கெட்டியாக, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்க, ஓரளவுக்கு மீடியம் சைஸில் திக்காக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம மாவு ஊற வச்சது இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம திரட்டிக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப தின்னாக திரட்டாதீங்க, ரொம்ப தடிமனாக திரட்டாதீங்க. எப்போவுமே பூரிக்கு வந்து கொஞ்சம் தின்னாகவும் கொஞ்சம் லைட்டாக தடிமனாக இருந்தால் தான் பூரி வந்து உப்பி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் அந்த மாவு, எண்ணெய் காயம் போட்டிங்கன்னா புஃபுன்னு வராது.
பாருங்கள், பொசு பொசுன்னு எப்படி வந்து உப்பி நல்லா கொடுக்குதுன்னு பாருங்கள். நல்லா பூரி வந்து உப்பி வரும். செஞ்சு பாருங்கள், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டிலையே செஞ்சு இந்த சோளா பூரியும் சரி, சன்னா மசாலாவும் சரி, நம்ம செஞ்சு வீட்லேயே செஞ்சு கொடுக்கும்போது ஒரு மன திருப்தியும் கிடைக்கும். குழந்தைகளும் நம்ம அம்மா செய்கிறாங்கன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு சாப்பிடுங்க. சன்னா மசாலா பாருங்கள், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நிஜமாகவே அல்டிமேட்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சன்னா மசாலாவும் ரெடி, பூரி ரெடிங்க. செஞ்சு பாருங்கள், இன்னும் நல்லா இருக்குங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.